Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கடன் தீர, கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு போங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். முதல் ஆலயம் சின்னம்பேடுன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் 6 வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு போனீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறது மட்டுமல்லாமல் சொந்த வீடு கனவும் நிச்சயமாக நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை வர முடியல அப்படின்னா நீங்களே ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்து முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டு அந்த வாரத்தில் மட்டும் ஏதோ ஒரு கிழமை, திங்களோ புதனோ வெள்ளியோ சனியோ, 6 வாரங்கள் தொடர்ந்து வந்து வேண்டிட்டு போங்க. கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக விடுபடலாம். அடுத்த ஆலயம் குமரஞ்சேரி முத்துக்குமார சுவாமி ஆலயம். இது குமரஞ்சேரின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமானும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமான். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாயினும் நிச்சயமாக நிறைவேறும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா குமரஞ்சேரி முருகனுக்கும் நீங்கள் வந்து நெய் தீபம் போட்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். குமரஞ்சேரி முருகனுக்கும் 6 வாரங்கள் வருவது என்பது சிறப்பு. இந்த இரு ஆலயங்கள் குறித்த தகவல்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த ஆலயம் குறித்த காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.